ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு வந்து பேங்க்குக்கு தான் போயிருந்தேன். பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்து, மாதம் மாதமான எங்களுக்கு பேங்க் வேலை இருக்குல்ல. நேற்றுக்கு தான் புலம்பிட்டு இருந்தேன் பணமே வரல அப்படின்ட்டு. கரெக்டாக நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் என் வீட்டுக்காரர் நான் போய் பணம் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அப்புறம் போய் பணத்தை போட்டுட்டார். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஏன்னா கோல்டு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, திக்கு திக்குங்குது. அது வட்டியை பார்த்தா அதுக்கு மேலே வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல் நம்மளுக்கு. பேங்க்கில் லோனை வச்சு திருப்புறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேடம் பாருங்கள், மேக்கப் பண்ணிவிட்டு எப்படி ராத்திரி நேரத்தில் எதுக்குள்ள லிப்டிக்கு யார் போஸ்ட் விட்டது?
पता नहीं, पेन में लिपस्टिक किसी ने घुसाड़ के फिर मैं थोड़ा सा लगाया था।
पर क्या लगाया था?
फिर इसने बोला
அப்புறம் ராத்திரி நேரத்தில் உனக்கு எதுக்கு மேக்கப் எனி டைமு? உதடெல்லாம் கராப் ஆயிரும்.
इसने उठा के खुद से फिर
ஆமாம், நை யோகா ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணித்தான் ஆகணும். இப்படியே விட்டாக்கா உதடு வீணாக போயிடும். நாரியல் கா தேல் லகாது, டீக் ஹோ ஜாயேகா. ஆமாம், அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு தான் போயிருந்தேன். காலைல போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு இந்த மாதத்துக்கு வந்து பேமெண்ட் எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து ஸ்கூலில் அட்மிஷன் எல்லாம் சுருவாயிரும். அப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸுக்கு போவாங்க. ஸோ புக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். பேமெண்ட் அடுத்த மாதம் வந்து எனக்கு பேங்க்கில் கம்மி போடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் டைட் பண்ணிட்டேன். வீட்டு செலவுல டைட் பண்ணிவிட்டு கோல்டுக்கு பணம் கட்டிக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் இழுத்துட்டு வரதுக்கு. ஏன்னா ஸ்டார்டிங் இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. 3 4ஆம் தேதி இன்னைக்கு. இனி ஒரு மாதம் இருக்குல்ல, ஒரு மாதத்தை எப்படியும் ஓட்டி ஆகணும். நாம் அப்படியே இறுக்கி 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 தான் கொஞ்சம் ஓட்டி ஆகணும். அப்படி பண்ணால் தாங்க லைஃப்பை வந்து நம்ம ரன் பண்ண முடியும். கஷ்டப்பட்டு கொஞ்சமாவது நகையை மீட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை. ஏய் சும்மா இரு. மீட்டுட்டேன்னா, பாதி நகைகளை மீட்டுட்டேனாக்கா அப்புறம் எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எப்படியோ கொஞ்சம் ஓரளவுக்கு வீட்டை ரன் பண்ணிடலாம். அந்த ஒரு ஐடியாவில் தான் போயிட்டுருக்கு. சரி, இன்றைக்கி டே விலாக் பார்த்துட்டு வந்துடுங்க. கோயிலுக்கு இந்த போயிட்டு வரவே முட்டை விற்றுட்டு இருந்தாங்க. அந்த முட்டை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி முட்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்திக்காரங்க ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல வந்து பேங்க்குக்கு போகிறதுனால கொஞ்சம் சாப்பிட்டு போகலான்னு தோணுச்சு. ரொட்டி தான் பண்ணியிருந்தேன். பாப்பாங்களுக்கு டிஃபன் வந்து ரொட்டி உருளைக்கிழங்கு பொரியல் தான் வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு செஞ்ச ஒரு ரொட்டி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு ரொட்டி மட்டும் செஞ்சுக்கிட்டேன். பாப்பா கிட்ட கேட்டேன் சாப்பிட்றீங்களான்ட்டு, இல்லைம்மா நாங்கள் இப்போ சாப்பிடல அப்படின்னாலுங்க. சரி நீங்கள் எப்பயே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். எல்லாம் அப்படியே பரப்பி கிடந்துச்சு. நீ அவள் தான் இருக்கிறாள், எல்லாம் மடிச்சு லீவு தான் இப்போது எக்ஸாம் வரப்போகுது, அதனால் லீவ் விட்டுட்டாங்க படிக்கிறதுக்காக. அப்புறம் ஒரு வழியாக வந்து என்னோடய பேங்க்குக்கு போயிட்டு யூனியன் பேங்க்கில் போயிட்டு பணமெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தேன். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணத்தை கட்டிட்டு ஆர்டிக்கு, பிபிக்கு, அப்புறம் பெண் பிள்ளை சேமிப்பு திட்டம் இதுலெல்லாம் பணத்தை கட்டிட்டு அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தேன். நாய்ங்கள்லாம் இருந்துச்சு. இது வாக்கிங் மாதிரி இருக்குது. அங்கேருந்து கிட்டத்தட்ட இதுவும் 1 கிலோமீட்டர் நடந்து வரணும். இங்கேருந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து திரும்ப இந்தியன் பேங்க்குக்கு நான் போகும்போது கரண்ட்டு இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கரண்ட் வந்துச்சு. கரண்ட் இல்லாமல் அவங்க சிஸ்டத்தில் வேலை பார்க்க முடியாதுல்ல, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அப்புறம் கரண்ட் வந்துருச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் பணத்தை கட்டிட்டு வெளியே வந்து ஆட்டோ கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஆட்டோ கிடைக்கல. அப்படியே ரோட்டில் நடந்தே வந்துட்டு இருந்தேன். அப்போ எங்கேயாவது வந்துச்சுன்னா கிடைக்க வண்டி ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். முட்டை கடையே வந்துருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு முட்டை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ட்ரே வந்து எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். நாட்டு முட்டையும் இவங்க கிட்ட இருக்குது. இவங்க பூரா முட்டையை தான் விற்கிறாங்க. பூரா எல்லாம் ஸ்டாக் வச்சு நிறைய கடைக்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இங்கே ஆப்போசிட்டில் அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான் பாப்பாவோட ஸ்கூலு, பிரக்யாவோட ஸ்கூலு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம முட்டை வாங்கிட்டு, அவள் வந்து வண்டியில் வந்துடுவா. நான் முட்டை வாங்கிட்டு ஆட்டோவில் நான் வந்துட்டேன். ஏன்னா முட்டை உடஞ்சிருன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துட்டேன். அப்புறம் மத்தியானம் வந்ததுமே எனக்கு ஒன்றும் இல்லை சாப்பிட்றதுக்கு. ரொட்டி இருந்தது, கொஞ்சம் காய் இருந்தது, அதை வந்து பசங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நமக்கு மத்தியானம் பசி எடுத்துச்சு. வெங்காயம் லேசாக வணக்கிவிட்டு, தக்காளி வணக்கிவிட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலாத்தூள் போட்டு கொஞ்சம் லேசாக அப்படியே கிளறி விட்டு, கொஞ்சம் சாப்பாடு நைட்டு வச்சது இருந்துச்சு, அது லேசாக தண்ணி தெளித்து வச்சுட்டு அது பாட்டு சூடாயிடுச்சு. கிச்சன் வந்து இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. சரிப்பா சாப்பிட்டு அப்புறம் மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து பசங்களை வந்து ரொட்டியும் அந்த இது ஹனி அதோட வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு இந்த தக்காளி தொக்குனா ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு, சுடு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு அப்படியே பாத்திரமெல்லாம் இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் செய்யலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தேன். 3 மணி ஆயிடுச்சு நான் அங்கேருந்து வர்றதுக்கு. வந்து அவசர அவசரமாக கொஞ்சம் செஞ்சேன். கரெக்டாக இவங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களும் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. உப்பு கொஞ்சம் இது உப்பு நெய் எண்ணெயும் போட்டு சுட சுட சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொட்டி சுட்டு கொடுத்தா ரொட்டியோட ஹனி வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து சமையல் வந்து முட்டை பண்ணலான்னு சொல்லிட்டு முட்டை நல்லா வேக வச்சிட்டேன். ஒரு 8 முட்டை 9 முட்டை இருந்துச்சு. வேக வேக வச்சு அதை உரிக்கும் போதே வந்து அவளுக்கு வந்து எனக்கு முட்டை வேணும்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டாளுங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஜீராலாம் போட்டு பட்டையெல்லாம் போட்டு பட்டாணியெல்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். தக்காளி நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 6-7 தக்காளி இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்து அது ஒரு மாதிரியே இருந்துச்சு. சரி அது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். முட்டை லேசாக எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு, அது எடுத்துடலாம்.
எடுத்துட்டு நம்ம வந்து இதே எண்ணெயில் வந்து நம்ம தக்காளி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து பட்டை, சீரகம், பிரியாணி தேலை எல்லாம் இருந்தால் அதோட மசாலாக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நான் வந்து சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் எங்களுக்கு கிடைக்கும், சின்ன வெங்காயம் கிடைக்காது. கிடைக்கும், பட் அது விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் அது வாங்குறதில்ல. சரின்னு சொல்லிட்டு லேசாக வணங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். நான் ஒரு 6 தக்காளி வந்து அரைச்சிருந்தேன். அதுலேயே கொஞ்சம் இஞ்சி கொஞ்சோண்டு பூண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன், பச்சையாக தான் அரைச்சிட்டேன். இது வந்து லேசாக வணக்கி விட்டுட்டு மசாலா பார்த்தீங்கன்னாக்கா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு, கறி மசாலா தூள் உங்களுக்கு தேவைன்னாக்கா கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. சாப்பாடு நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இப்போ குண்டார வச்சுன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து சாப்பாடு அரிசி அரிசியாக நல்லா வெந்துருச்சு. எனக்கு தோணுச்சு சரி சட்டிலேயே வச்சிடலாம், இனிமேல் குக்கரில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் வந்து குக்கர்லேயே வச்சிட்றேன், டைம் இருக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ மசாலா நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து நான் வந்து அது கொஞ்சம் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம் மிக்ஸ் பண்ணி விட்டு. ஏன்னா வந்து பச்சையாக தானே அரைச்சி ஊற்றிருக்கேன், அதோட பச்சை வாடை போகணும், இல்லைன்னா வந்து சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சிடலாம். உள்ளே வந்து பாருங்கள், என் மாவை உருளைக்கிழங்க வாங்கிட்டு வந்து போட்டதும் போது உருளைக்கிழங்க வச்சு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கா. நான் எனக்கு என்னோடய பர்மிஷன் மட்டும்தான் கேட்குறா, நான் செய்யட்டுமா செய்யட்டுமா செய்யட்டுமா, எனக்கு வேணும் உருளைக்கிழங்கு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டே இருக்கணும், கேட்கவே மாட்டேங்கிறா. நானும் வேணாம் பாப்பா, உருளைக்கிழங்கு வச்சு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே தினமும் எங்கே போகிறது என்னைக்கு அப்படின்னாக்கா ஆஹா கேட்கவே மாட்டேங்கிறா. நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் நான் வந்து பார்த்தா கொஞ்சம் லேசாக வந்து பச்சை வடையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் லேசாக வணக்கி விட்டோம்னாக்கா, நான் தண்ணி எதுவும் ஊற்றல, வேணுன்னா உங்களுக்கு தண்ணி கூட ஊற்றி செய்யலாம். நான் வந்து தண்ணி ஊற்றாமல் சும்மா தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். அது வந்து கொஞ்சம் சாப்பாடோடு வச்சு சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு முட்டையும் அதில் போட்டு லேசாக நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டா வந்து அந்த தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொட்டியோடு வச்சு சாப்பிட்ற கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இவ பாருங்கள், கலர் பொடி எடுத்து போட்டு, நான் வந்து கலர் பொடி போடாதன்னு சொன்னேன், கேட்கல. கலர் பொடி எடுத்து போட்டு என்ன கூத்து பண்ணி வச்சுருக்கிறா பாருங்க. அது ஒரு பக்கம் ஆயிட்டே இருக்குது. நான் என்னடா பண்ண வச்சுருக்கேன், கல் மாதிரி அது பூரா ஒட்டிக்கிச்சுங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டு பண்ணாக்கா இவ பண்ணுற கூத்து பாருங்க, எனக்கு நிஜமாலே எனக்கு சரியான கோவம் வருது, என்னென்ன கூத்து பண்ணி வச்சுருக்கிறான்ட்டு. அது ஒட்டிக்கிச்சு. கலர் பவுடரே போடாத பாப்பா அப்படின்னா எனக்கு கேட்காம கொள்ளாமல் கடையில் எதுனா கலர் பொடி எடுத்து போட்டு வச்சுருக்கிறா. சொல்கிற பேச்சு எங்கே கேட்குறா. அப்புறம் எனக்கு சட்னி வேணும், சட்னி இல்லை அப்படின்னாக்கா சட்னி எனக்கு வேணும்னு சொல்லி தக்காளி, பச்சை காஞ்ச மிளகா எல்லாம் எடுத்து போட்டு கொதிக்க வச்சு வச்சுருந்தா. அப்புறம் வந்து சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு அரைச்சி சரி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தாக்கா உப்பு இல்லை, உப்பு கம்மியாக இருந்துச்சு. உப்பு போடாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன திட்டிட்டு கிடந்தா. அப்புறம் சரி நீ உப்பு போட அப்படின்னாக்கா அந்த காரம் நாக்கு உரைச்சிருச்சு, எனக்கு தொண்டையெல்லாம் பற்றிக்கிச்சு. அசு புசுன்ட்டு நான் தின்னுக்கிட்டு இருந்தேன். இப்போ சாப்பிடும்போது எனக்கு தெரியலை.
இவளுக்கு வேற கோவம், என்னமோ சொல்லிட்டேன்னா கோவம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாப்பிடும்போது ஒரு காரம் ஒன்றுமே தெரியல அவளுக்கும். கொஞ்சமாக காரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அவளுக்கும் ஒன்றும் எதுக்கு தெரியல. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தாக்கா தொண்டையெல்லாம் பற்றிக்கிச்சுங்க. அப்படியே சுரு சுரு சுருன்றுச்சு. அவ்வளோ பச்சை மிளகா அவங்க அக்காக்காரி ஒரு நாள் போட்டு மம்மோஸுக்கு பண்ணால அந்த மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. இவ்வளோ கார சட்னி எடுத்து போட்டு, ஐயோ என்னடா இது வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் திட்டிக்கிட்டே வந்து திங்கிறேன், எடுத்து தின்னுக்கிட்டே இருக்கிறேன். உங்கள் ஊருக்கு போய் உங்கள் தாத்தாவுக்கு செஞ்சு கொடு, அவருக்கு இந்த சட்னினாக்கா நல்லா சாப்பிடுவார் அப்படின்னேன். இந்த எங்கள் ஃபேமிலியில் காரம் இவ்வளோ என் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். கார்ன்ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ எடுத்து கொட்டி வச்சுருக்காங்க, வேஸ்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறான். சொல்கிற பேச்சு கேட்க முடியல, என்னமோ பண்ணி தொலைஞ்சு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். நான் சாப்பிட்டு வந்தேனே என் வாய் முகரையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, என்னால் முடியல, உதடெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எடுத்துட்டு வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன். இவ வந்து என்னை சிரா பண்ணுறான், நான் உனக்கு தான் காரமாக இருக்குது, எனக்கு ஒன்றும் காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேலி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கிறா. அப்புறம் காரம் தாங்க முடியாமல் வெறும் சாப்பாடு எடுத்து வாயில் போட்டு கொஞ்ச நேரம் மென்னுக்கிட்டு இருந்தேன். எப்பா இவ்வளோ காரம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பட்டாணியெல்லாம் எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து விட்டு இவளும் வந்து சாப்பாடு போட்டு கொடுமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போட்டுருந்தேன். சரி, இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். என் பெரிய வந்துட்டு இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் எனக்கு நிறைய நான் கம்மியாக தான் போட்டேன், ஒரு கிளாஸ் தான் போட்டேன். சாப்பாடு நிறைய செஞ்சு வை, நாளைக்கு நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி விடு செஞ்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் செஞ்சு வச்சாச்சு. நாளைக்கு அவள் சாப்பிடுவா. பிரக்யா இருந்துட்டு ஐ எனக்கு பிடிச்ச சாப்பாடு எனக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு பாட்டாக பாடிக்கிட்டு இருந்தா. எப்பயாவது ஒரு கதை நம்ம பாஸ்மதி ரைஸ் செய்வோம். முதல்லலாம் வந்து நான் கல்யாணம் பண்ண புதுசில் இந்த பாஸ்மதி விலை ரைஸு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அது ஒரு மூட்டையை நாங்கள் வாங்கிட்டு இருப்போம். ஆனால் இந்தளவுக்கு கொஞ்சம் லீனாக இருக்காது, அது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும், நீளமாக தான் இருக்கும். பொன்னி அரிசி அப்போ விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு, பாஸ்மதி ரைஸ் விலை கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா பொன்னி அளவு விலை வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, பாஸ்மதி ரைஸ் வந்து கம்மியாயிருச்சு. 500 சில்லறைக்கு என்னமோ நான் வந்த புதுசில் அந்த ரேட்டு வந்து இருந்துச்சு. இது 800 என்னமோ என்னமோ இருந்துச்சு, தெரியல. அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் கம்மி ரேட்டில் தான் இருந்துச்சு. எனக்கு கல்யாணம் பண்ண புதுசில் அவ்வளோ ரேட்டு எனக்கு கணக்கு எழுத சொல்லுவாங்க, அப்போ நான் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன், எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். வந்து சாப்பிடு பாப்பா அப்படின்னாக்கா அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. இவ பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்குன்ட்டு. திட்டினதுக்கப்புறம் அப்புறம் ஒழுங்கா உட்கார்றா. அப்புறம் சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடு, எனக்கு முட்டை வேண்டாம் அப்படின்ட்டா. ஏன்னாக்கா அந்த சில்லி பொட்டேட்டோ சாப்பிட்ற விசுவில் அவங்க அக்காவுக்கு எடுத்து போட்ட முட்டையை கூட சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு பிரக்யா வேண்டான்னா இல்லை நான் பாதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பாதி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் அந்த முட்டைனா 2 முட்டை சாப்பிட்டுருப்பாளுங்க. அந்த சில்லி பொட்டேட்டோ பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் முட்டை வேணும்னா முட்டை சாப்பிட்டா வயிற்றுல இடம் இருக்காது, அதை சாப்பிட முடியாது, அதனால எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாளுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் சாப்பாடு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. எப்பயும் போல உங்களுக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் வாய்.
சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. அந்த அந்த முட்டை வந்து ஃப்ரை பண்ணது அது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுத்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டே இருந்தேன். வந்து சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை சொல்லி கூப்பிட்டே இருந்தா, வர வரேன் நான் கொஞ்சம் தான் இருக்குது செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்புறம் நீ மெதுவாக வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டு பசங்களோட பேசிக்கிட்டு எல்லாருமே பெரிய மேலேயே உட்காந்துக்கிட்டா, சின்ன பசங்க கீழே உட்காந்துக்கிட்டாங்க. டிவியே தான் எந்நேரம் பார்ப்பாளுங்க. இன்னைக்கு மேக்கப் தலைகீழ சீவி, நான் வீட்டில் இல்லை இல்லை, அதனால தலைகீழ சீவி மேக்கப்பெல்லாம் பண்ணுறதுக்கு இல்லை. எப்படி இருக்கிறா பாருங்க. அப்புறம் பிரக்யா வந்து லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தா. அவளுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவள் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இவங்களாம் உட்காந்து சாப்பிட்டுருந்தாங்க. பெரிய சரிஷ்மா வந்து சாப்பிடுமா அப்படின்னா, எனக்கு நான் சாப்பிட்டேன் எனக்கு போதும், இதுக்கு மேலெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. கடையில் இந்த மாதிரி தானே விற்கிது. அதனால இன்னைக்கு அவள் கலர் பொடி எடுத்து போட்டு கொஞ்சமாக போட்டிருந்தா பரவாயில்ல, இவ்வளோ கலர் பொடி எடுத்து போடுவாங்க. சூப்பா. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டு பின்னாடி டிவி திரும்பி திரும்பி பார்த்துட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. மணி கம்முன்னு இரு. மணி 10 ஆயிடுச்சுன்னு தூங்கின பாடு காணோம். தூங்கவே மாட்டேங்குது. கண்ணுக்கு வந்து தூக்கம் வருமா வராதான்னு தெரியல. ஏபிசிடி வந்து எனக்கு வந்து பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. ம் ம் கம்முன்னு படு. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு வரேன், பேசலாம். மறுபடியும் தூக்கம் வரலையா? படு. நீ காணி சொன்னாங்க காணி சொன்னான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள உசர வாங்கிட்டு இருக்கிற. பேசாம படு. இன்னைக்கு ஒரே வேலை முடிஞ்சுன்னு இப்போ பரோடால போகல, இங்கே தான் போயிட்டு இருந்தாங்க. பிரியா தானே, சரி பிரியாலாம் இருக்கிற நான் பேங்க்ல வந்து மெதுவாக போய் பணம் கட்டிட்டு வந்துடலாம். ஏய் குடு.
माँ मेरे को देखना चली बुलाऊंगी।
அப்புறம் பிரியாணி முட்டை, இந்த மாதிரி முட்டை குழம்பு வந்து ஹிந்திக்காரங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது நம்ம வந்து எப்பயாவது ஒரு கசம். எனக்கு கல்யாணமான புதுசில் எங்கள் மாமியார் இப்படி தான் செய்வாங்க அந்த முட்டை வந்து. ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் அதை அரைக்க மாட்டாங்க, தக்காளி அரைக்க மாட்டாங்க. நான் அரைச்சி பண்ணிக்கேன். ஆனால் முட்டை வந்து பொரிச்சிருவாங்க, எண்ணெயில் வந்து பொரிச்சிருவாங்க. அது கொஞ்சம் சாப்பிட்ற கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு மாதிரி அது கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவளுக்கு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். அதனால் மேடம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறா. எண்ணெய் காலி ஆகிட்டு இருக்குது. தூக்கம் வரலையா உனக்கு? தூங்குப்ல. மணி பாருங்க, மணி 9:30 ஆயிடுச்சு. இவங்களை தூங்க வைக்கிற காட்டிக்கு நான் ஒரு வழி ஆயிடுவேன் இருக்குது. என்னத்தி படு தூங்குமா தெரியல. பிச்சைக்காரன் வீடு மாதிரி இருக்குது நிஜமாவே. இங்கே பாருங்க, எங்கே பாரு துணி. எனக்கு இந்த குளிர்காலம் வந்தாலே பிடிக்க மாட்டேங்குது. எங்கே பாரு துணிங்க அப்படியே மிதந்துட்டு கிடக்குது. சீன் இருக்குது எனக்கு.
கொஞ்சம் அப்படியே நடந்து போயிட்டு வந்த வாக்கிங் மாதிரி இருந்துச்சு. நீ பரோடாவில் நீ பணம் போடல. சரி, அது பக்கத்தில் தான் இருக்குது, மெதுவாக போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே போயிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாயிடுது. கொஞ்சம் லாங் ட்ராவல், 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் அந்த பேங்க்குக்கும். இங்கே நம்ம இங்கே இந்தியன் பேங்க் வந்து யூனியன் பேங்க் இங்கே இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்குது. அங்கேருந்து பேமெண்ட் எடுத்துட்டு திரும்ப அங்கே போய் போஸ்ட் ஆஃபீஸில் பணத்தை கட்டிட்டு, சாந்தி நிகேதன் இந்தியன் பேங்க்குக்கு போய் அங்கே போய் பணத்தை கட்டிட்டு சுற்றிட்டு வர வேண்டியதாக இருக்கா. காலெலாம் வலி எடுத்துக்கிச்சு. வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். ரொம்ப வலிக்குது இடுப்பெல்லாம். நாளைக்கு போய் ரேஷனில் போய் ரேஷன் வாங்கிட்டு வந்து இந்த மாதத்துக்கான கோதுமை மாவெல்லாம் அரைச்சி வச்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும் வீட்டை. நம்மளும் வந்து கொஞ்சம் பட்ஜெட் பார்த்து பார்த்து பொழப்பு ஓடிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, எல்லாம் கால கொடுமை. எவ்வளோ நாளைக்கு இந்த சித்திரவாதன்னு தெரியல. ஆ படுவுலுங்க. இருக்க இருக்க தங்க விலை ஏறுது இறங்குது ஏறுது. ஒரு ஆடு பார்த்தா 50,000. எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போச்சு. 50,000த்தில் தங்கம் கொடுப்பாங்களா? எதுக்கு இந்த பித்தலாட்டம்? ஆ ஒரு இது வேணாமா, ஒரு மனசாட்சி வேணாமா? இப்படியாப்பா 50,000க்கு தங்கம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது. அங்கே போனால் செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு எப்படி 1.5 லட்சத்துக்கு மேலே தான் வரும் போல். நகை மேலே ஆசையாக போடக்கூடாது. என் வீட்டுக்காரர்கிட்ட இந்த ஒரு மூக்குத்தி ஒன்று வாங்கிட்டு வாங்க, எனக்கு வந்து பாருங்க மொத்தம் கொடுத்துருக்குறோம் எப்படி வந்து ஒட்டிக்கிச்சுன்ட்டு. மூக்குத்தி ஒன்று வாங்கிட்டு வாங்க. எங்கள் அம்மா எனக்கு போட்டு, எங்கள் அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்து போட்டுவிட்டார். எனக்கு 4th class முடிச்சு 5th போகும்போது இந்த மூக்குத்தி வாங்கிட்டு வந்து போட்டுவிட்டாங்க. அப்போ எனக்கு 10 வயசு. எதனால் போட்டுவிட்டாங்கன்னா, என் தங்கச்சி இறந்துட்டா. அவள் மூணாவது பொண்ணு இறந்துட்டா, மூத்த பொண்ணுக்கு ஆகாதான், அதனால் மூக்குத்தி கொத்தி விட்டாங்க. ஸ்கூலுக்கு போகிற first day, 5th class first day போகிறேன், அன்னைக்கு வந்து மூக்குத்தி கொடுத்து விட்டாங்க. அந்த மூக்குத்தி இன்னும் பத்திரமா வச்சுக்கிட்டே இருக்கேன். எங்கள் அப்பா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. அதாவது அவர் நிறைய வாங்கி கொடுத்தாரு நகையெல்லாம், நான் எல்லாம் தொலைச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரு எனக்கு கொடுத்த நகை. ஸோ அன்னையிலேருந்து நான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதில் கல் எண்ணெயெல்லாம் போய் கூட எல்லாம் மாற்றிட்டு வந்து கீழே உள்ள திருகாணி அந்த இதெல்லாம் வீணாக போயிடுச்சு. மறுபடியும் அதை ரெடி பண்ணி அதையே தான் போட்டுட்டு இருக்கிறேன். என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், எப்பா எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது எத்தனை வருஷமாக இந்த மூக்குத்தி ஏன் போட்டுக்கிறேன், எனக்கு ஒரு மூக்குத்தி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னேன். பார்க்குறேன் பார்க்குறேன், தங்கம் இருக்கிற விலைக்கு உனக்கு மூக்குத்தி கேட்குதா அப்படிங்கிறாரு. ஒரு மூக்குத்தி கேட்டால் தப்பா? எவ்வளோ அநேகமாக ஒரு மூக்குத்தி 10,000 வருமா, 15,000 வருமா, எவ்வளோ வருதுன்னு தெரியல. இது ஊண்டு மூக்குத்தி 10,000 15,000 போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குதா? கொடுமை. என் பெரியவளோட காது குத்துக்கு நான் போயிட்டு 1 கிராமில் தோடு ஒன்று வாங்கினேன்.
அவளுக்காக. அப்போ எவ்வளோனாக்கா 3000 சில்லறைக்கு வாங்கினேன். அதுதான் எனக்கு தெரிஞ்சு நானாக வாங்கின போய் நகை. மற்றபடி நான் நகை வாங்கினதே இல்லை. ஒரு தோடு ஒன்று வாங்கினேன், ஒரே ஒரு கிராமில் ஸ்டோன் வச்ச மாதிரி வாங்கினேன். சிங்கநல்லூரில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்கு தோடு பெரிய தோடாக எங்கள் அப்பா வாங்கியிருந்தாரா, அது குத்த முடியாதுன்னு சொல்லிட்டு சின்ன தோடு போய் நானாக போய் வாங்கிட்டு வந்தேன். அவளுக்காக ஆசைப்பட்டு. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின நகையிலே. பார்க்கலாம், நம்ம கையில் காசு இருந்ததுன்னா அதுவும் ஒரு நாளைக்கு வாங்கலாம். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. ஆ வேற கிலோனாவா?
बेड के नीचे है।
என்ன விலை சொல்கிற?
प्यारा वाला खिलौना।
சத்யாத்தான் வாங்கி கொடுத்ததா? துபாய் அத்தை வாங்கி கொடுத்ததா?
वो नहीं, जो तूने मुझे दिलाया था।
वही वाला।
बेड के नीचे पड़ा है वो।
சத்யா அத்தை வேறு எவ்வளோ நேரம் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சத்யா சிஸ்டர், நீங்கள் 10th தம்பிக்கு பிஸியாக இருப்பீங்கன்னு தான் நான் கால் பண்ணல. என்ன கால் பண்ணியிருப்பேன். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா ஃபோனே பேச மாட்டேங்கிறான்ட்டு. ஸோ நான் வீடியோ கால் பண்ணேன், பட் எடுக்கல நீங்கள். சரி பாவம் தம்பிக்கு வந்து பிஸியாக இருப்பீங்க, அவனுக்கு 10th exam இல்லை, அதனால் சொல்லிக் கொடுக்கறதுல பிஸியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நானும் அதுக்கு தான் இவங்க பின்னாடியே கிடக்கிற. இவ உட்காந்து புக்ஸ் எடுத்தானாக்கா பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிறது, போகிறதே இல்லை, எந்த வேலையும் செய்யறதில்ல. அவள் கொஞ்சம் ஹோம்ஒர்க் முடி கொஞ்ச நேரம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே உட்கார வச்சு பார்த்துக்கிறது. ஆனால் நம்ம போய் இப்போ நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாக்கா திருட்டுத்தனம் பண்ணுதுங்க. மொபைல் எடுத்து வச்சுட்டு உட்காந்து போய் விளையாடிட்டு இருக்கிறது, பார்க்கறது. அதனால் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் இவங்களை கேர்ஃபுல்லாக பார்க்கணும் எக்ஸாம் முடியிற வரைக்கும். சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.